ஒரு கோயிலை திறந்தால் இந்துக்களுக்கு மகிழ்ச்சி, ஒரு சர்ச் திறந்தால் கிறிஸ்தவர்களுக்கு மகிழ்ச்சி, ஒரு மசூதி திறந்தால் இஸ்லாமியர்களுக்கு மகிழ்ச்சி, ஒரு நூலகம் திறந்தால் புத்திசாலிகள் அனைவருக்கும் மகிழ்ச்சி, ஒரு பள்ளிக்கூடம் திறந்தால் அது நம்மை படைத்த கடவுளுக்கே மகிழ்ச்சி என்று சொன்ன தாத்தாவின் புகழ் பாட தமிழ் தேசியத்தின் ஒற்றை நம்பிக்கை தமிழன் என்கின்ற இனம் உண்டு தனியே அதற்கொரு குணம் என்று என்று திசைகள் தோறும் முழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய வஞ்சிக்கப்பட்ட தமிழர்களுக்கு வரமாய் வந்த எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் இப்பொழுது உங்கள் முன்னிலையில்.
எழுத்தறிவித்தவன் இறைவன் என்கிறது தமிழ். எப்படி பார்த்தாலும் நமக்கு எழுத்தறிவித்த இறைவன் நம்முடைய தாத்தா பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள்தான். அவரால் கல்வி அறிவு பெற்ற பிள்ளைகள் தன்னுடைய தாத்தாவிற்கு நன்றி வணக்கம் செலுத்துவதற்காக அவர் உளவிய மண்ணில் நின்று பெருந்தலைவரின் பெரும்புகழ் போற்றுவோம் என்ற இந்த எழுச்சிமிக்க வணக்க நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்விலே இன உணர்வும் மான உணர்வும் கொண்டு உணர்வு எழுச்சியோடு ஒன்று கூடி நிற்கிற என்னுடைய உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற என்னுயிர் சொந்தங்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம்.